ஏப்ரல் மே மாதங்களில் தண்ணீர் கிடைப்பதில்லை. நம் தாய்மார்கள் வரிசையாக 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டருக்கு பானை வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் வீட்டில் இருந்தபடி அலைபேசியில் அழைத்து சொன்னார், 50 குடுவை 50 can Apollo water mineral water வேண்டும் என்றால் அந்த தண்ணீரை உடனே கொண்டு வந்து முதலாளி தருகிறானே, எப்படி? எப்படி என் மக்களுக்கு கிடைக்காத நீர் முதலாளிக்கு எப்படி வருகிறது? எப்படி வருகிறது? தண்ணீரை விற்பனை பண்டமாக்கிய தேசம் எப்படி ஒரு நாடாக இருக்க முடியும்? அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவத்தையும் மிக உயர்ந்த வியாபார பொருளாக மாற்றிய நாடு நாடா சுடுகாடா? இந்த நாட்டில் பிறந்ததை தவிர இந்த மக்கள் செய்த பிழை. கல்வி எல்லாருக்கும் பொது, மருத்துவம் எல்லாருக்கும் சரியாக சமமாக தரமாக இருந்திருக்கணும். அது ஏன் இல்லை? அரசை நடத்துபவர்களுக்கே உடல்நிலை சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில் படுத்து மருத்துவம் செய்து கொள்வது இல்லை, தனியார் மருத்துவமனைக்கு போகிறார்கள். காரணம், அரசு மருத்துவமனை தரமாக இல்லை. ஏன்? ஏன் இல்லை? அரசை நடத்துபவனுக்கு நோக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் தரங்கட்டு இருக்கிறான். அதனால் அரசு நடத்துகிற எல்லாம் தரங்கட்டு கிடக்கிறது. இதான் இங்கே இருக்கிற நிலைமை.